இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமையும் கூட. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாயிருக்க என்னோடு இணைந்து ஆனைமலை ஆரோக்கிய தாயிடம் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் தொழிலுக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் நல்ல உடல்நலத்திற்காகவும் அதுவும் சிறப்பான விதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையோடு நீங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, மாதத்துடைய முதல் சனிக்கிழமையாக இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்காகவும் தொழிலுக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் இங்கே நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் நினைத்து பார்க்கின்றோம், ஜெபிக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக ஒரு நாள் வாய்ப்பு கிடைப்பினும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு நீங்கள் சாட்சியாக வர வேண்டும், வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இந்த புதிய மாதத்துல எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ நிகழ்வுகள். சிறப்பான விதத்தில் இந்த டிசம்பர் மாதம் என்றாலே கிறிஸ்துமஸ், எங்கு பார்த்தாலும் கிறிஸ்துமஸ் தயாரிப்பும் தயாரிப்பு தியானமும் கேரலும் மற்றும் எல்லா இடங்களிலும் முன் தயாரிப்பு ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்காக தயார் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த கிறிஸ்துமஸ் காலம். ஆனால் பிரியமான சகோதரர்களே, இதுவோ அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறக்கும்படியாக உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றோம். ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்துல இன்றைய நாளில் நீங்க துன்பத்தோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, மன அழுத்தத்தோடு, போராட்டத்தோடு, சவால்களோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு, நோய் நொடியோடும் அல்லது மருந்து மாத்திரையோடும் கடன் சுமையோடும் நீங்க என்ன வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு வந்திருந்தாலும் அத்தனைகளிலிருந்து இந்த தாயினுடைய பரிந்துரையை கேட்டு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகநலத்தையும் கொடுக்கின்றார், விடுதலை கொடுத்து விட்டார், நல்லது நடந்து விட்டது என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இந்த மாதம் முழுவதும் நீங்க நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை இந்த ஆரோக்கிய தாய் உங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரியே, இந்த நாளுடைய லட்சியத்தில் ஆண்டவர் அருமையாக கடைசி பகுதியில் கூறுகிறார், கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்று அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த தேவன் அந்த பனிரெண்டு சீடர்களுக்கும் அவர் அப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுக்கின்றார். நோயாளிகளை குணமாக்கவும், தொழு நோயாளிகளை விடுதலை கொடுக்கவும் மற்றும் இறந்தோர்களை உயிர் பெற்ற செய்யுங்கள் என்ற அப்படிப்பட்ட செத்துப்போன நபர்களுக்கு கூட நீங்கள் உயிரோட்டம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில அப்படிப்பட்ட அபிஷேகத்தை சீடர்களுக்கு கொடுக்கின்றார். அதே அபிஷேகத்தை நாமும் பெற வேண்டும்.
உயிரற்றது கூட உயிருள்ளதாக மாற்ற வேண்டும் என்றால் அது எந்த அளவிற்கு ஆசீர்வாதம், எந்த அளவிற்கு அதற்கு அதிகாரம் உண்டு. உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கின்றேன், பேய்களை ஓட்டவும் ஒருவரை தொட்டு குணமாக்கவும் உங்களுக்கு அப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆனால் ஒரு ஒருபோதும் அபிஷேகத்தை ஆசீர்வாதத்தை விற்காதீர்கள். கொடையாக நீங்கள் பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரி, இன்று நம்மிடம் இருப்பது அத்தனையும் ஒரு மாபெரும் கொடை. ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அது படிப்பாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆறுதலான பேசக்கூடிய பேச்சாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அத்தனையும் ஒரு கொடை, கிஃப்ட் கிஃப்ட் என்று சொல்கிறோமே, அந்த கிஃப்டை நாமும் கிஃப்டாக கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நினைத்து பார்ப்போம். இன்று நான் கொடையாக பெற்றது என்ன? இன்னும் நான் கொடையாக பெறவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? அல்லது இன்னும் புலம்பிக் கொண்டிருக்கின்றோமா? இல்லை, ஆண்டவர் எவ்வளவோ விதத்துல என்னை என் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்திருக்கின்றார், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார், என் கணவன் வழியாக, மனைவி வழியாக, உழைப்பின் வழியாக, சம்பளத்தின் வழியாக எத்தனை எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடையாக ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். அதை நான் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். நான் அதை முழுமையாக வாய்ப்பு கிடைப்பினும் பிறருக்கு தானமாக கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும், பிரதிபலன் பாராமல் கொடுக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்காகத்தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மாதத்துல நிறைய கொடையாளிகள், இந்த கிறிஸ்துமஸ் சீசன் என்றாலே ஒரு கொடை வள்ளலுக்குரிய அந்த குணநலங்களை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட கொடை வள்ளல்களாக இந்த நாளிலே நாம் வாழ, நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ அழைப்பு விடுக்கின்றது. அதில் சுயநலம் பாராமல் பொதுநலம் கருதி எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைத்தாலே போதும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாமும் பெறுவோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஒப்பு கொடுப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, நீர் இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறீர். இன்று ஏழாம் தேதி ஆகிவிட்டது. அப்பா, ஏழு நாட்கள் கடந்து வந்திருக்கின்றோம். நீரே எங்களை ஆசீர்வதியும். என்னுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்களுக்கு கனிவாய் செவி சாய்த்தருளும். இதோ இந்த ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கியத்தாயே, எத்தனையோ வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு சிறப்பான விதத்தில் இன்று குழந்தை வர வேண்டி வரக்கூடிய அத்தனை நபர்களையும், உன்னுடைய சப்பரத்தை தூக்கி வரக்கூடிய அத்தனை பெண்களையும் உன்னுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிற அவருடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற வேண்டும். இங்கு சிறப்பான விதத்துல ஏழு பேர் இந்த ஆண்டுல குழந்தை செல்வத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் எங்களுக்கு தெரிந்த நபர்கள் எத்தனையோ பேர் வேண்டுதலோடு வந்திருக்கிறார்கள், வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீர் தொட்டு அவருடைய கற்பக்கனியை ஆசீர்வதித்து குழந்தை குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படியாகும். குடும்பத்தில் சமாதானமும் நிம்மதியும் நிறைவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்போதுமே நாங்கள் எது நடந்தாலும் பாசிட்டிவோடு பார்க்கக்கூடிய பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.